என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுடைய வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், எந்த விளக்கு ஏற்றினால் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா மாற்றங்களும் நிகழும், சொந்த வீடு நிலம் வாங்குறது, வியாபாரம் தொடங்குறது, தொழிலில் முன்னேற்றம் அடைகிறது, திருமணம் நடக்கிறது, குழந்தை பேரு கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரே தீபம் அப்படிங்கிற மாதிரி முருகப்பெருமானுக்கு நம்ம ஏற்றி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாறும் தான் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு நம்ம முருகப்பெருமானை வழிபடுறது. சரிங்க, முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு ஒரு சிறந்த நாள் என்ன அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அது முருகப்பெருமான் எவ்வளோ அம்பாளுக்கு எந்த அளவுக்கு விசேஷமோ அதே அளவுக்கு முருகப்பெருமானுக்கும் ரொம்ப விசேஷமான நாள். அதனால செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட வழிபட உங்களுடைய கர்ம பாவ வினைகள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் முருகப்பெருமான் நிச்சயமாக அருள் புரிவார். அதனால அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியங்க. முருகப்பெருமான் நிச்சயம் கொடுப்பார். எந்த தடைகள் வந்தாலும் அவர் பார்த்து கொள்வார், எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை அவர் சரி செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு நீங்க வந்து இதை ஆரம்பிக்கணும். சரிங்க, இப்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். செவ்வாய்க்கிழமையில கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய கோவில் முடிந்த அளவுக்கு செல்ல முடிந்தவர்கள் அனைவருமே கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை நேர்ல தரிசனம் செய்து உங்களுடைய மன கோரிக்கையை நீங்க வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நெய் தீபமாவது ஏற்றிக்கோங்க. கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செய்யற விஷயங்கள். கண்டிப்பாக இல்லை பக்கத்துல தான் கோவில் இருக்கு, தாராளமா நாங்க போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தவற விடாமல் வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில நீங்க ஒரு உறுதியோட என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் எதுவோ அதற்காக மனசுல வேண்டிட்டு முருகப்பெருமானை வந்து நேர்ல தரிசனம் செய்து 6 வாரம் 6 நெய் தீபமா நீங்க ஒவ்வொரு வாரமும் கோவிலுக்கு சென்று ஏற்றுக்கோங்க. இல்லைங்க இப்ப எங்களால கோவிலுக்கு செல்ல முடியல, இப்ப நாங்க வீட்டுல இருந்தே முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்னா தாராளமா நீங்க செய்யலாங்க. இதுக்கும் நீங்க செவ்வாய்க்கிழமையில தான் முதல்ல ஆரம்பிக்கணும். பெருமானுக்கு நீங்க எதை செய்தாலுமே செவ்வாய்க்கிழமையில செய்யறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி முருகப்பெருமான் அப்படின்னாலே 6 எழுத்து, அதனால 6 வாரங்கள் செய்யறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். ஒரு தீபத்தை நீங்க ஏற்றி பாருங்க. இது உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தீபமாக நிச்சயமாக இது அமையும். நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா முருகப்பெருமானை தனியா நீங்க ஒரு மனையில வைத்துக்கோங்க. அந்த மனைக்கு நல்ல கோலம் இட்டுக்கோங்க.
மனையில் முருகப்பெருமானுடைய படமோ சிலையோ வைத்துக்கோங்க. முருகப்பெருமானுக்கு பிடித்த மலர்கள் செவ்வரளி மலர், அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட என்ன மலர் இருக்கோ அதை வைத்து நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. அதுக்கப்புறமா 6 தீபம் நம்ம ஏற்றணும். ஏன்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே 6 எழுத்து, 6 அப்படிங்கிற அந்த எண் தான் நமக்கு ஞாபகம் வரணும். ஸோ அதனால 6 தீபம் நம்ம ஏற்றணும். அந்த தீபம் வெறும் தீபமாக ஏற்றாமல் நம்ம வெற்றிலை மேலே வைத்து நம்ம என்ன பண்ணணும், அந்த தீபத்தை நம்ம ஏற்ற வேண்டும். அதாவது 6 வெற்றிலை ஒரு தீபமாகவும் நீங்கள் ஏற்றிக்கலாம். இல்லை 6 வெற்றிலைக்கு ஒவ்வொரு தீபம் வைத்து 6 தீபங்களாகவும் ஏற்றலாம். அதாவது 6 முகனையும் நம்ம வணங்குறோம். அதனால 6 முகனையும் நினைத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 6 வெற்றிலைக்கு ஒரு தீபமாகவும் வைத்துக்கலாம், அல்லது 6 வெற்றிலைக்கு ஒவ்வொரு தீபமாகவும் வைத்து நம்ம வந்து ஏற்றிக்கலாம். சரிங்க, இப்போ கண்டிப்பா இதுல ஒரு தீபத்துக்காகவது நெய் ஊற்றி நீங்க விளக்கு ஏத்திக்கோங்க செவ்வாய்க்கிழமையில. உங்களுடைய விருப்பம்தான். அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா 6 வெற்றிலைக்கு ஒரு தீபம் வைக்கும்போது கட்டாயமாக நீங்க என்ன பண்ணிக்கலாம், நெய் தீபம் ஏற்றியே நீங்க வழிபடலாம். இல்லைங்க 6 நாங்கள் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு விளக்குலையாவது நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இது ஒரு சிறப்பான ஒரு கூடுதல் பலனை நமக்கு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தீபம் நீங்க 6 வாரம் தொடர்ந்து ஏற்றுறீங்க செவ்வாய்க்கிழமையில. ஒரு வாரம் ஏற்ற முடியலன்னா பரவாயில்ல, அடுத்த வாரம் நீங்க ஏற்றிக்கலாம், நீங்க அதை வந்து கவுண்ட் வச்சுக்கலாம். சரிங்க, இப்போ என்ன விஷயம் அப்படின்னா 6 வாரமும் ஒரே கோரிக்கை தான் வைக்கணும். இப்போ நீங்கள் முதல்ல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மனசில் ஒரே ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எது உங்களுக்கு முக்கியமான தேவையாக இருக்கோ அந்த வேண்டுதலை வச்சுக்கோங்க. 6 வாரமும் அந்த வேண்டுதலுக்காக தான் நீங்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றணும். ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு வேண்டுதல் வைக்கக்கூடாது. வெற்றிலை தீபம் ஏற்றி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பெருமானுடைய பாடல்கள், முக்கியமாக கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அப்புறம் முருகப்பெருமானுக்கு ஏராளமான பாடல்கள் இருக்குது, திருப்புகழ் இருக்குது. இந்த மாதிரி வந்து என்னென்ன உங்களுக்கு படிக்கணும்னு தோணுதோ, திருமணத்திற்குனா திருமண திருப்புகழ் படிங்க, குழந்தை பாக்கியம்னா அதுக்கு தனியாக திருப்புகழ் இருக்குது, அது படிங்க. எல்லாம் பாடிட்டு அதுக்கப்புறம் தீப ஆராதனை காட்டிக்கோங்க. முருகப்பெருமான இடைவிடாது உறுதியாக நம்பிக்கையோடு இருந்தால் கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு நிச்சயமாக நடக்கும். 6 வாரத்திற்குள்ளேயும் நடக்கலாம், அதுக்கப்புறமும் கூட நடக்கலாம். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்க. 6 வாரம் முடிந்ததுக்கு அப்புறமா பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ஒவ்வொரு செவ்வரளி மாலை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. ஒரு நெய் தீபமும் ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அது எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்காக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியத்திற்காக இருந்தாலும் சரி, இடைவிடாது முருகப்பெருமான் நிச்சயம் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு நம்ம செய்தோம்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கான வரத்தை அருள்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். முருகர் உங்களுக்கும் அதிசயம் புரிஞ்சிருக்காரு, அற்புதம் புரிஞ்சிருக்குனாலும் கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள். Thank you all.